நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் முதல் முறையா 25 போட்டியாளர்களோட தொடங்க அவங்க எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை பாட இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட் முடிவடைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து இந்த வாரம் இதுல Greatest Hits Round நடக்குது. இதற்கு நம்ம Super Singer Season 10 உடைய போட்டியாளர்கள் எல்லாருமே பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இளையராஜா, SPB, ஜேசுதாஸ், சித்ராமா, சுஷிலாமா, ஜானகி அம்மான்ட்டு அவங்களுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கருடைய கிராண்ட் லான்ச் மற்றும் இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான குரல்ல வேற லெவல்ல பாடி அசத்தின திறமையான போட்டியாளர்கள் தான் வைஷ்ணவி மற்றும் ஸ்ரீநிதி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த வாரம் நடக்கிற Greatest Hits ரவுண்ட்ஸ்னுடைய முதல் பாடலை பாடியிருக்காங்க. அதன்படி மணிரத்னத்தினுடைய அக்னி நட்சத்திரம் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில சித்ரமா அவர்கள் பாடிய நின்னு கோரி வரணம்ன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த நடுவர்களையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த பாடலை பாடி முடிச்சோடனே அங்கிருந்த நடுவர்களாகிய Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும்போது உங்களுடைய சாய்ஸ் ஆஃப் சாங் ரொம்பவே சூப்பரா இருந்தது. சித்ராமா பாடின பாடல்கள்லயே இது ரொம்பவே கஷ்டமான பாடல். அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து நீங்க ரொம்பவே சூப்பரா பாடி ஆசிரிக்கீங்க. இது ஒரு மைண்ட் ப்ளோயிங் பெர்ஃபார்மன்ஸா இருந்ததுன்னு சொல்லி அவங்க ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல தன்னுடைய காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி அசத்துற வைஷ்ணவி மற்றும் ஸ்ரீநிதியை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Greatest Hits ரவுண்ட்ல சித்ராமாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்தது அவங்க குரலையே செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.